அம்மாவுக்கு பிள்ளையா, அந்த பெண்ணுக்கு பெண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் தாய் இருப்பாங்க, அதுக்கப்புறம் மூதாட்டி இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து இருப்பாங்க. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆண்களோட பெண்களுக்கு லைஃப் ஸ்பேன் அதிகம். பார்த்துருக்கலாம், லைஃப் ஸ்பேன் வாழும் நாள் அதிகம் ஆண்களோட. எல்லார் வீட்லையும் ஆண்கள் தான் சீக்கிரமாக போகும், பெண்களுக்கு என்ன காரணம்னாக்கா அவங்களுடைய உடம்பே அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பல பருவங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 8 வகையான பருவங்கள் இருக்குது. பூ இதுலேருந்து சின்ன பருவம் எல்லாமே இருக்குது. ஆனால் எந்த பருவத்துலையும் அவங்க சளைக்காமல் நம்மளை வந்து வழிநடத்துறவங்க பெண்கள் தான். அதனால் பெண்களுக்கு ஒரு பாராட்டுகளை கொடுத்துடலாம். ஒரு உன்னதமான விஷயம் பாருங்க, ஒரு ஆணுக்கு ஒரு வேலை தான் இருக்கும், ஒரு வேலை தான். ஒன்று அவர் என்ன ஆஃபீஸ் போயிட்டு வருவார், ஷூவை கூட கைட்டி சரியாக போட மாட்டார். லைக் மீ என்ன மாரி ட்ரெஸ் எல்லாம் கைட்டி அப்படியே அப்படியே கும்பலாக இருக்கும். உண்மைதானே? இருக்கா வீட்டில் கும்பலாக இருக்கும், எல்லாம் இருக்கும், கைலி கட்டி போய் உட்காந்து. இதுதான் ஆண்கள் பண்ணுற வேலை. முக்கியமாக டிவி பார்க்கறது. பெண்கள் காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் வேலைகள் செஞ்சுக்கினே இருக்காங்க. அவங்க வந்து மல்டி பர்சனாலிட்டி சொல்கிறாங்க. மல்டி பர்சனாலிட்டினாக்கா ஒரு மூளையை ஆய்வு பண்ணக்குள்ள அவங்களால சிந்தனைகள் பலவாறு செய்ய முடியும். ஆனால் ஆண்களுக்கு ஒரு இடத்துலேருந்து ஒரு சிந்தனை செய்யறதுக்கு அவங்க மூளைகள் வந்து இடம் கொடுக்காது. ஆனால் பெண்களோட மூளைக்கு பல சிந்தனைகள். நீங்களே நினச்சி பாருங்களேன், எக்ஸாம்பிள் பாருங்களேன். கிச்சனில் சமைச்சிக்கினே இருப்பாங்க, பிள்ளைகள் கிளம்பிட்டாங்களா பார்ப்பாங்க, கணவன் கிளம்பிட்டாரா பார்ப்பாங்க, கணவனுக்கு தேவையான சாப்பாடு ரெடி பண்ணணும். ரெண்டாவது வந்து வாஷிங் மிஷினில் துணிகள் போட்டு இருக்கா பார்ப்பாங்க, ஜாமான் கழிச்சா பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பர்சனாலிட்டி, மல்டி பர்சனாலிட்டி. அதாவது வேலைக்காரங்கனாக்கா, ஏம்மா சரியா தொடச்சியாம்மா, இவங்க செஞ்சுருப்பாங்க, அந்த அந்த பொண்ணை வேலை வாங்குவாங்க. இது ஆண்களுக்கு கிடையாது. நானும் ஆண் தான், இருந்தாலும் சில உண்மையை ஒத்துக்கணும் நம்ம இடத்துல. ஆண்களுக்கு ஒரு வேலை தான் தெரியும், பெண்களுக்கு மல்டி பர்சனாலிட்டி. அதனால தான் பெண்களை வந்து போற்றுவோம்னு சொல்கிறது மல்டி பர்சனாலிட்டி. ஸோ இந்த பெண்மைக்கான விஷயங்கள் மார்ச் 8ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. ஸோ சிறப்பாக கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அவங்க இல்லாட்டினா சக்தி இல்லையே சிவன் இல்லை சொல்லியாங்க இல்லையா, அந்த மாதிரி பெண்கள் இல்லாட்டினா கண்டிப்பாக அவங்க பேக் போனால் வந்து பெண்கள் தான் இருக்காங்க. யாருக்கு? ஆண்களுக்கு பேக் போனால் பெண்கள் தான் இருக்காங்க. உண்மையாலுமே பெண்கள் இல்லாட்டினா ஆண்கள் சோம்பலாயிடுவாங்க. ஒரு சுடர் விளக்கா இருந்தாலும் தூண்டுகோல் ஒன்று வேணும்னு சொல்கிறாங்களே, அந்த தூண்டுகோலாக ஒவ்வொரு வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க.
எங்க சிவா சார் கூட வேகமா தலையாட்டுறாரு. நான் யாருமே தலையாட்டுறது இல்ல.
உண்மைதானே? ஒரு பெண்கள் தூண்டுதல் இல்லாட்டினா, இப்போ என் மனைவியே
அந்த பாயிண்ட்
உண்மைதான். பின்னாடி உட்காந்துட்டு தான் தலையை தான் ஆட்டணும்.
ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என் மனைவியே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நான் போயின்னு இருப்பேன், ஜாப்ல மறந்துடுவேன், திடீர்னு ஃபோன் பண்ணி தூண்டுதல் பண்ணுவாங்க. அப்போது சிறப்பாக செய்யறதுக்கான விஷயம் இருக்கும். உங்கள் வீட்லேயும் அது நடந்திருக்கும். சில விஷயங்கள் நம்ம உண்மையை ஒத்துக்கணும் தான். எந்த மேடையாக இருந்தாலும் சரி, மேடையாக இருந்தாலும் சரி, நம்ம சில விஷயங்கள் உண்மைனா உண்மை, பொய்னா பொய். நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா? ஆண்களுக்கு என்ன தெரியும்? நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா?
உண்மை சத்தியம்.
200% இது உண்மையான விஷயம். என் வாழ்க்கையில் நடக்கிறத நான் சொல்றேன். அதனால ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு நமக்குள்ள பிரிவினை வரத்துக்கு. ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு விஷயம், உங்களை யாருன்னா அடக்க நினைச்சா நீங்க அடக்கி பாருங்க, இல்லைன்னா அடங்கி போயிடும். இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில பிரிவினே வராது. நான் அடங்கி தான் போறேன், என் ஒய்ஃபுக்கு அடங்கி தான் போறேன். நான் தப்பு இல்லை. குடும்பத்தில் அப்படிதான் இருக்கணும். ஒன்று இப்படி இப்படி தான் இருக்கணும். ரெண்டுமே இப்படி இருந்ததுன்னா குடும்பமே ரன் பண்ண முடியாது. நார்த்து நார்த்து ஒட்டுமா? நார்த்து சவுத்து தான் ஒட்டும். அதுக்கே அது தேவைப்படுதுன்னா விதிவிலக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படும்? அதனால திரும்ப நான் சொல்றேன், ஒன்று அடங்கி பாருங்க, இல்லாட்டினா நீங்க அடங்கி போயிடுங்க. Thank you friends.
Angalamman.